அனைவருக்கும் வணக்கம். நம்ம தேசிய நெடுஞ்சாலை NH 36 NH 45Cயில் இன்றைக்கி வந்து சோழபுரம் By-Pass ஆரம்பிக்கிற இடத்துல முதல் பாலத்தோட அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த பாலம் வந்து ஒரு 98% முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஓரிரு மாதங்களில் வந்து திறக்கப்படும். சாரி, ஓரிரு வாரங்களில் திறக்கப்படும். இப்போ வந்து பாலத்தோட அந்த பக்கத்துலேருந்து பார்க்க போகிறோம். இது வந்து வெளத்தக்கண்ணுன்னு சொல்கிறாங்க இந்த ஏரியா பேர். இந்த பாலம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த ரோடு வந்து ஒரு கடந்த 30 வருடமாக, சாரி, கடந்த 5 வருடமாக போட்டுருக்காங்கன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கொரோனாவில் ஒரு 2 வருஷம் போயிடுச்சு. ஆக மொத்தம் ஒரு 7 வருஷமாக இந்த ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கும்பகோணம் தஞ்சாவூர் பகுதியிலேருந்து வந்தீங்கன்னா இந்த சோழபுரம் வந்து ஒரு முக்கியமான ஊர். இதுக்கு வந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு By-Pass அடிச்சிருக்காங்க. அதுக்கான மொதல் பாலம் இதாங்க. இந்த பாலம் தான் மொதல் பாலம். நீங்கள் கும்பகோணத்துலேருந்து வரும்போது சோழபுரத்துக்கு மொதல் பாலம் இது. இந்த பாலம் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்குன்னு பார்ப்போம். இன்னொன்று வந்து 2 ஜாயிண்ட் மட்டும் முடியணும். அந்த வேலைகள் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ வந்து இந்த பகுதியிலேருந்து நம்ம பார்க்குறோம். அதாவது பாலத்தோட இரண்டாவது பகுதியிலேருந்து பார்க்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு 98% வேலைகள் முடிஞ்சிருச்சுங்க. அந்த 2 ஜாயிண்ட்டு மட்டும் ஒட்டணுங்க. ஜாயிண்ட்டு ஒட்டணுன்னா அதாவது காங்கிரீட் போடணுங்க. ஏன்னா முதல்ல வந்து பில்லர் போட்டு அந்த மெயின் பாலத்தை வந்து கட்டி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் 2 வந்து ஸ்லைடர் மாதிரி இன்டர்லாக் சிஸ்டம் வச்சு மண்ணை கொட்டி இது பண்ணுவாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்துருக்கலாம். முதல்ல வந்து பில்லர் நிப்பாட்டி மெயின் பாலத்தை கட்டி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கமும் இந்த பக்கமும் அப்படியே சறுக்கு மாதிரி ஸ்லைடர் மாதிரி சைடில் வந்து இன்டர்லாக்கு கல்லை வச்சு மேலே வச்சு போயிட்டு இது பண்ணுறது தான் இந்த சிஸ்டம். இங்கே பாருங்கள், இது அந்த ரைட்டில் தெரியுது பாருங்கள், இதான் இன்டர்லாக்கு சிஸ்டம். இது சரிஞ்சு விழுந்துடாமல் இருக்கிறது. மேலே வந்து வெயிட் வச்சுருக்காங்க பாருங்கள், காங்கிரீட்டு இது வச்சுருக்காங்களா, அதனால் வந்து சரிஞ்சு விழுந்துடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து சில வீடியோகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாலங்கள்லாம் வந்து சரிஞ்சு அப்படியே சீட்டுக்கட்டு மாதிரி விழுவுது. அது மாதிரிலாம் இங்கே விழுவாது, விழக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நானே வந்து இந்த பாலத்துக்கு கீழே தான் வந்து ஃபோன் பேசுகிறது, ஃபோன் மெசேஜ்லாம் வந்திருக்கான்னு இதில் தான் பார்ப்பேன். அதனால் வந்து ரொம்ப வந்து தரமான இந்த பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஜாயிண்ட் இருக்குது, அங்கே ஒரு ஜாயிண்ட் இருக்குது. இந்த 2 ஜாயிண்ட்டும் தான் இன்னும் ஒட்டணும். அந்த வேலை தான் நடக்குது. இங்கே பாருங்கள், இந்த பெட்ரோல் பங்க் வந்துருச்சுன்னா நீங்கள் சோழபுரம் By-Pass ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் வச்சுக்கோங்க. இந்த பகுதி வந்து வெளத்தக்கண்டம்னு சொல்லுவாங்க.
இந்த பகுதியில் தான் இப்போ வந்து இந்த By-Pass ஸ்டார்ட் ஆகும். இப்போ பைபாஸ்னால் மொத்தம் 2 பாலம் வேணும். இங்கேருந்து நீங்கள் By-Pass ஆரம்பிக்கும் போது ஒரு பாலம் போடணும், By-Pass எண்டுக்கு ஒரு பாலம் போடணுங்களா. இதுதான் முதல் பாலம், சோழபுரம் By-Pass முதல் பாலம். இதுக்கு மேலே வண்டிகள்லாம் போகக்கூடாது, நடந்து போகலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் வந்து டிவைடரு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 அடி இருக்குங்களா. மூணு ட்ராக் போவாங்க, 3 காரு ஒரு பைக்கு போகலாம். அதான் பாலம். மொத்தம் வந்து 6 காரு, 2 பக்கம் பைக்கும் போகலாம். இதுதான் 6 வழி சாலையோ, இது மாதிரி தான் 6 வழி சாலை இருக்கும் போல இருக்குது. 6 வழி சாலைக்கு வந்து தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க, சேலத்துலேருந்து சென்னைக்கு. ஆனால் வந்து 6 வழிச்சாலை, 8 வழிச்சாலை, சாரி அது சேலத்தில் வந்து 8 வழிச்சாலை, 6 வழிச்சாலை, 8 வழிச்சாலை, 10 வழிச்சாலை, எத்தனை சாலைகள் போட முடியுமோ போடணும். விவசாயத்துக்கு பாதிப்பு இல்லாமல் போடணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியம். விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் முக்கியம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருந்தால் தான் ஓரளவு வந்து எல்லாமே வந்து விலைவாசி முதற்கொண்டு ஏற்றம் இல்லாமல் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லா காய்கறியுமே வந்து நம்ம தமிழ்நாட்டிலே விளைஞ்சிடுறது. பல காய்கறிகள் வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து வரும், வெளிநாட்டிலேருந்து வரும். வெங்காயம்லாம் பாகிஸ்தான்லேருந்து வரும். அது மாதிரி வரதெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட்டு இப்போ வந்து துறைமுகத்துலேருந்து வரணுன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரேட்டுங்க. ரோடு நல்லா இல்லைன்னா லோடு வந்து அதுக்கு ஒரு ரேட்டு. அதனால் வந்து எல்லா விஷயத்தையும் நிர்ணயிக்கிறது வந்து சாலை வசதிகள் தான். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் வந்து இந்த சாலைகள்லாம் இப்போ வந்து போடப்பட்டு வருது. இன்னொன்று வந்து தமிழ்நாட்டிலே எதிர்ப்பு இல்லாத ஒரே சாலை தான் தஞ்சாவூர் கும்பகோணம் சேத்தியாத்தோப்பு வழியாக வடலூர் நெய்வேலி வழியாக விக்கிரவாண்டி வரைக்கும் போகிற 120 கிலோமீட்டருக்கு வந்து இந்த சாலைக்கு வந்து இது வரைக்கும் எதிர்ப்பு இல்லை, இனியும் வராது. ஏன்னா இந்த சாலையை வந்து பயன்படுத்தாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு சாலை. அதனால் வந்து வேகமாக வளர்ந்துக்கிட்டு வருது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே முடிச்சிடுறோன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், முடிச்சிட்டா நல்லது, கண்டிப்பாக முடிக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் ஒன்று ஒன்று வந்து ரொம்ப சிரமம்தான். இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு மிஷின் பவர் இருக்குது. அதை வச்சு அவங்க வந்து இந்த ரோடுகள்லாம் போட்டுக்கிட்டு வராங்க. இந்த முதல் பாலம், சோழபுரம் முதல் பாலத்தில் வந்து 2 ஜாயிண்ட் ஓட்டணுங்க. அந்த 2 ஜாயிண்ட்டை ஓட்டி 20 நாள் காங்கிரீட்டு வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அந்த பாலம் திறக்கப்படும். நன்றி, வணக்கம்.